ஆலங்குடி நாட்டார்கள் சார்பாக ஒரு டைனிங் டேபிள் கட்டையா முறத்துக்கு நிக்குது. குட்டிக்காக புடிச்சுக்க.
எல்லை கோட்டு வெளியே வந்தீங்கன்னா எல்லை கோட்டு வெளியே வெள்ளை கோட்டு வெள்ளை கோட்டு வெளியே நல்ல மாடு அருமையான மாடு வெளியில போயிருந்தீங்க.
அண்ணா ப்ளீஸ் ஒட்டு மாடியா சூப்பர் மாடு. ஏய் கொஞ்சம் பட்டி கூடாது. அடிட வேல்டர்ஸ் இங்க வாப்பா, வேல்ஸ் வாப்பா.
வாலண்டியர்ஸ் வர சொல்லுங்க.
அழகுடா கட்டையா போகுடா. அங்க டவுசரா கரண்ட் போ. அற்புதம். ஒண்ணு சுத்திட்டு இருக்க, ரெண்டு, இந்த ஒரு புடி, இந்த ஒரே ஒரு புடி, மூணு. அற்ப மாடு சூப்பர். வீரர் சூப்பரா, வீரர் வீரர் வெற்றி பெற்றாருங்க. மாடு நல்ல மாடு தான். Super super super. கைத்தடி கைத்தடி உற்சாகப்படுத்துங்க. விடு விடு விடு. மாடு நல்ல மாடு தான். கைத்தடி கைத்தடி உற்சாகப்படுத்துங்க. சத்தம் பத்தல. விடுப்பா விடுப்பா விடுப்பா. மொட்டை சிரிச்சுக்கு தூங்கிட்டாயா தூங்கிட்டாங்க தம்பி.
அருமையான வீரர், அருமையான வீரர்.
நல்லா பிடிக்கிற. விடு விடு விடு. கைத்தடிகள் சத்தம் கேட்கல.
வேண்டாம்.
தாய்க்குழே விடுப்பா விடுப்பா விடுப்பா.
கை தட்டுங்க, கை தட்டுங்க.
விடு விடு விடு.
அருமையான புடி.
நல்ல மாடு நல்ல மாடு தானே, ஒன்றும் தப்பு இல்ல. விடு விடு. ஆலங்காடு அங்காடு கருப்பாக அந்த மாடு அரசப்பட்டி சூசரேஜ் மாடு வெற்றி பெற்றது.
சார் சைடுல நிற்கிற அடிங்க சார், சார் எல்லாரும்
பின்னாடி போற மாட்டுக்கு ஒரு சூசராஜ் அந்த மாட்டுக்கு இங்க வாங்கல.
வரட்டுங்க, எல்லாரும் வரட்டுங்க.
பா, இந்த டாடா ஏஸ்ல இருக்கிறீங்கல்ல போலீஸ், இந்த வாலண்டியர்ஸ்லாம் முதல்ல வெளில தள்ளுங்க.
பள்ளத்தூர் விக்கி
இந்த சும்மா தான் ஏறி நின்னுகிட்டு இருக்காங்க இந்த பசங்க எல்லாம். ஏப்பா இறக்கி விடு.
டவுசர்லாம் கழட்டி விட்டுச்சா.
ஏய் இறங்குடா கீழே, இறங்க கீழே இறங்க.
கயிறுபடக்கூடிய
அடுத்த வாரம் அடுத்த வாரம்.
இந்த வாலண்டியர்ஸ்
பள்ளத்தூர் விக்கி பூரா சார்பாக நெம்மக்கோட்டை ரமேஷ் சார் வாசு மாடு செங்கை ஆண்டவர் வீர விளையாட்டு பேரை கொடிக்கு ஒரு டைனிங் டேபிள் மாடு வெற்றி பெற்றது.
நீ எல்லாம் எதுக்கு நிக்கிறீங்க? போக. ஏய், இந்த பச்சை டிஷர்ட் போட்டிருக்க எல்லாம் வெளியில போப்பா, வெளியில போ. ஏய், உங்க கமிட்டி வெளியில போக சொல்லுங்க இந்த பசங்க.
ஆனா அந்த கயிறு பண்ண கயிறு பண்ண
தம்பி கமிட்டி அந்த வாரம் அந்த பணி எல்லாம் போச்சு இல்ல போச்சல போச்சல எல்லாரும்.
சும்மா நின்னுகிட்டு இருக்காங்க, உங்க எல்லாம் சேர்ந்து நின்று போ வெளியில.
பிரைஸ் இல்ல.
தம்பி அந்த வெள்ளை சட்டை போப்பா, வெளியில போப்பா, வெளியில போப்பா, வெளியில போப்பா, போப்பா வெளியில.
ஏய் போப்பா வெளியில, வெளியில கிளம்பு, நீ கிளம்புப்பா.
ஏய் இந்த டிஷர்ட் போச்சல அருண் அவன் போச்சல போச்சல்.
ஏ கிரீன் அந்த சட்டை, ப்ளூ சட்டை போப்பா.
ஏய் போச்சல் அருணே, அடுத்த வாரம் கொண்டு வா, கொண்டு வா, டக்குன்னு கொண்டு வா.
ஏய் தம்பி, நீ எல்லாம் கிளம்பு, நீ எல்லாம் கிளம்பு. அந்த
கடைசி 10 மார்க் பேட்சுக்கு சார். அடுத்த அவுக்கல அவுக்கல அவுக்கல
மாடு அவுக்காதீங்க. ஏய் கிளம்பு போல, கிளம்பு போல சொல்றேன்ல.
தம்பி நம்ம ஆளுல போய் எல்லாம் கொண்டு தள்ளி நின்னுங்கப்பா, தள்ளி நின்னுங்க.
நீ நிக்கிறதால அந்த பசங்க உன் பக்கத்துல வந்து நின்னு
ஏய் மாடு ரிட்டர்ன்ரா, மாடு ரிட்டர்ன்.
மாடு சூப்பர் மாடியா. ஆனா அடுத்த பேட்ச் இருக்க தயார் நிலைப்படுத்துங்க சார், பிளீஸ் சார்.
மாட்டின் உரிமையாளர் கயிறை கொண்டு வர முடியல.
ஆனா கயிறு பண்ண வாண நல்லது பண்ண.
கமிட்டில இருந்து சேர்ந்து மாட்டை புடிச்சு ஊர்ல கட்டிவிடுவோம்.
அண்ணா என்ன நான் சொல்றேன் அண்ணே, மாரியம்மன் வாசல் நல்லது பண்ண, தப்பு இல்ல, கூட்டி போனேன்.
மாட உங்க மாடு பிடிச்சா நீங்க புடிச்சிட்டு போகணும்.
அவுத்து.
அது வேண்டேஜ் அதை பாரு, ஒரு வாகனம் வெளியே கயிறு கட்டி. அண்ணா கொஞ்சம் கோச்சுக்காம கூட்டிட்டு போனேன்.